Andean condor தென் அமெரிக்காவில் ஆண்டிஸ் மற்றும் சாண்டா மார்டா மலைப்பகுதிகளிலேயே காணப்படுது. வடக்குல வெனிசுலா மற்றும் கொலம்பியாவில் தொடங்கி பின்னர் தெற்கே ஈக்குவடர், பெரு மற்றும் சிலி நாட்டில் ஆண்டிஸ் வழியாகவும் பொலிவியா மற்றும் தெற்கு அர்ஜென்டினா வழியா டியரா டெல் ஃபெகோ வரைக்கும் காணப்படுது. ஐயூசிஎன் பட்டியலின்படி பாதிக்கப்படக்கூடிய இனங்களா வகைப்படுத்தப்பட்ட இந்த ஆண்டியன் காண்டோர் பறவைகளுடைய எண்ணிக்கை ஆறாயிரத்துல இருந்து ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. இதுல பெரும்பாலும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளிலேயே வாழுது. அதிக அளவுல அர்ஜென்டினா, சிலி மற்றும் பெரு போன்ற நாடுகள்ல தான் இந்த பறவைகள் இருக்கு. ஒரு கம்பீரமான உயிரினமா பண்டைய கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தோடையும் எல்லாத்துக்கும் மேல சுற்றுச்சூழல் சமநிலைக்கு ரொம்ப முக்கியமான பங்களிப்பை தர்ற இந்த ஆண்டியன் காண்டோரை கண்டிப்பா நம்ம பாதுகாக்கணுங்க. இதோட நெருக்கமான இனம்தான் கலிபோர்னியா காண்டோர். இவற்றை வட அமெரிக்கால கலிபோர்னியா, அரிசோனா, உத்தா பகுதிகளில் மட்டுமே பார்க்க முடியும். கலிபோர்னியா காண்டோர் பறவை அழிவுல இருந்து மீண்டு வந்த ஒரு அற்புதமான வரலாற்று சின்னமா திகழுதுங்க. கலிபோர்னியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கடைசியா இருபத்தி ஏழு கலிபோர்னியா காண்டோர்கள் மட்டுமே காடுகள்ல எஞ்சி இருந்தது. அவற்றை அன்னைக்கு பாதுகாக்கணும் அல்லது அவற்றை முற்றிலுமா இழக்க நேரிடுங்கிற சூழ்நிலை தான் இருந்தது. அந்த இருபத்தி ஏழு பறவைகளையும் மீட்டு பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்கு விஞ்ஞானிகள் மாத்துனாங்க. உலகமே விஞ்ஞானிகள் என்ன செய்ய போறாங்கன்னு ஆவலோட பார்த்துக்கிட்டு இருந்தது. விஞ்ஞானிகள் இந்த பறவைகளை ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டதோட இனப்பெருக்கம் செஞ்சு இந்த பறவைகளுக்கு பறக்க மற்றும் மனிதர்களை பார்த்தா பயப்படவும் கத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவற்றை சுதந்திரமா பறக்க விட்டாங்க. அந்த முயற்சி நல்லாவே கை கொடுத்ததுங்க. மெல்ல மெல்ல கலிபோர்னியா காண்டர் மீண்டும் வட அமெரிக்கா வானத்தை கைப்பத்துச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.